சாய், நானும் விளையாட வரேன்டா.
ஐயா, நீலாம் ஒன்றும் விளையாட தேவை, போ.
ஏன்டா?
எங்க அம்மா உன் கூட விளையாட விளையாடுன்னு சொன்னாங்க.
ஏ ப்ளீஸ்டா, நானும் வரேன்டா.
உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? போ.
மா,
விளையாட போனேன், அதுக்குள்ள வந்துட்டேன்.
என் கூட யாருமே விளையாட வர மாட்டாங்கம்மா.
ஏமா?
அவங்க அம்மாலாம் என் கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம்மா.
நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா?
ஆ.
சி கருமம், இவ மூஞ்சிலியா முழிச்சேன்? இன்னைக்கு நாள் விளங்குன மாதிரிதான். காலையிலயே அவ மூஞ்சில முழிச்சிட்டான்க்கா. இன்னைக்கு நாளே நாசமா போச்சு.
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான் பண்றா. நேரா வந்து நின்னுக்குறா.
அப்புறம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
அக்கா
ம் சரிக்கா.
இருக்கியாப்பா?
ம் ஆமா ஆமா.
இல்லக்கா, சக்கரை வாங்கிட்டு போலான்னு வந்தேன். எதிர்க்க மளிகை கடை பார்த்தேன், மளிகை கடை சாத்தி இருந்தது. கொஞ்சம் சக்கரை இருந்தா கொடுங்கக்கா.
சக்கரையா என்கிட்டயே இல்லையேம்மா.
சரிக்கா.
அவ போயிட்டா. என்னமோ சொல்ல வந்தே, அது என்ன சொல்ல?
அது இல்லக்கா, டெய்லியும் ஒரு பையன் கூட வரா, ஒரு பையன் கூட போறா, திடீர்னு வேற ஏதோ ரெண்டு பசங்க வீட்டுக்கு வரானுங்க. ஒண்ணுமே சரியில்லக்கா. முதல்ல இந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லி அவளை காலி பண்ண சொல்லணும்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். அவ நடவடிக்கையே சரி கிடையாது. என்னத்த சொல்றதுனே தெரியல போ.
ஆமாக்கா.
சும்மா விட்டா ஓவரா பேசிட்டே போறீங்க. நானும் பேசக்கூடாதுன்னு பாத்துட்டே இருக்கேன், ரொம்ப பேசுறீங்க. ஏங்க உங்க வீட்டுல பொண்ணு இல்ல, உங்க பொண்ணுக்கு ஃப்ரெண்டுங்க யாரும் இல்ல, அதுவும் ஆம்பளை பசங்க ஃப்ரெண்டு யாரும் இல்ல, ரொம்ப ஓவரா பேசுறீங்க. ஏமா நீ என்ன ரொம்ப பேசிட்டே இருக்கிற? சிங்கிள் பேரண்டா இருந்து ஒரு குழந்தைய வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம்ன்றது உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
அது கேட்க முடியாது.
அதெல்லாம் உங்ககிட்ட போய் பேசுறேன் பாத்தீங்களா? எல்லாம் என்ன சொல்றதுனே தெரியாது.